இன்னும் அங்கே ஜனம் அதிகமாக இருக்கிறாங்க.
அதுக்கிட்ட பிடிச்சிச்சு.
எங்கடா? ஆஞ்சநேயர் கோயில். ஆமாம், ஏன்னா ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரோப் கார் இல்லைல்ல, செம்மையாக இருக்கும் ஜனம்.
செம்மையாக இருக்கும் ஆனால்.
அது எங்க இருக்குது?
ஆனால் சில பேர் பக்கத்து மலையடா.
பக்கத்துலேயே அது இருக்குது பாரு அந்த மலை.
எந்த மலை?
அது சின்ன மலை இருக்குதுல்ல, அது மேலே ஏறணும் போ.
அது கார் அங்கேயே நிற்கிறதுனால.
ஆ
ஆமாம், பக்கத்துலேயே தான், நடந்தே போயிடலாம்.
பக்கத்தில் நடந்து போயிடலாம். அப்படியே நம்ம கார் நிறுத்திருந்தா அப்படி போகணும்.
அது எவ்வளோ நேக்கா சொல்லி கொடுத்தது பத்தியா? இதுல இங்கே கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு மாலையை கொண்டு வர முடியாதுன்ட்டு அது அழகா சொல்லுது பாரு.
ம்
மாலை வாங்கிட்டு போங்க தம்பி, 30 ரூபா தான், 10 ரூபா தான், 20 ரூபா தான்.
ம்
மாலை பூ கூட விடாது மணியா. போன முறை பூலாம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும்
தெரியும்.
மாலை, பூ, வாழைப்பழம்.
எதுவுமே மேலே எதுவுமே எத்தனை பண்ண முடியாது.
நீ எதனா பைய எத்தனை போனாலும் பிடுங்கி ஆராய்ச்சி பண்ணோம் உள்ள என்னென்ன இருக்குதுன்ட்டு.
அவங்க கொம்பு வச்சிருந்தா விட்டுச்சு அவங்கள.
மணி பாக்கெட்டில் கை விடுறது ஓடி பேண்ட்டை பாக்கெட்.
வரிசையா வந்து சொல்லு.
ஆனா ஹைலைட்டா நீ தான் சுத்துவா. எனக்கு இப்படியே நிக்குது.
நான் இல்ல, நான் வரலடா, நான் முடிஞ்சா நீங்க போங்கடா, அதுக்கப்புறம் நான் வரேன்.
எங்கே ஆளை காணோம்?
ஆயிடுச்சு.
நான் கீழே இறங்கினா தானே.
ஐயா அண்ணே, நீ இதே தாக்குல வீடியோ எடுத்துட்டு வர்றதானே?
நம்மளே ஏதாச்சும் பண்ண போறோம்.
என்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நடக்குது?
ஆத்தாடி என்ன இப்படி நோட்டுறாங்க?
எட்டி உதைக்குது அந்த கேட்டாங்க காயா.
இல்ல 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 இல்ல, நம்ம போனோம்னா நம்மளே பிடிப்பாங்களோ, எதுக்கு வம்பு, நம்ம இங்கே நிப்போம். ஒரு முடிவுக்கு வரட்டு நின்னாச்சு ஆளு.
ஏ வாயா போ அப்படியே.
ஆனா எங்க எங்க நிக்கிறீங்க மாமா? எங்க மாமா செக் பண்ணாங்க அவங்க? இந்த எண்டுல வாங்க, என்ன வச்சிருக்கீங்க? வெடிகுண்டு எதுவும் வச்சிருக்கீங்களா? அழகா கிட்ட செக் பண்ணி அழகா அனுப்பி விடுறாங்க மேல.
கையை கொடுக்குறது காலும் கொடுக்குறாங்க அவங்க.
அதே கேட்டுனாரு, வேற எதனா கொடுக்க போகுது. இந்தாடா வச்சுக்கடா.
புடி கையில. கொம்பு 10 ரூபாயா?
மாலை கீழே வாங்கலாம், கொம்பு ஃப்ரீ. எதுவும் வாங்கணும்னா கொம்பு 10 ரூபா.
அது சரி. இப்போ நம்ம இந்த பேப்பர் எடுத்து போனா நம்மளால பிடிக்கும்.
ஆ கொம்பு அது மேலே ஒரு ரூபா ரிட்டர்ன் எதுவுமே கொடுமா.
5 ரூபா வித்துருவோம். ஆமாம்.
ரிட்டர்ன் ஒன்று கொடுத்துடணுமா?
எங்கே கொடுப்போம் கொம்பு?
அதானே போகிற வழியில நீங்களா தூக்கி வீசிட்டு போயிருவீங்களே.
கொம்பு கொம்பு இங்கே மேலே போக சொல்லி கொம்பு இருக்காது.
இங்கேயே இப்படி இருக்க, அப்ப அங்கே
அதான் அங்கே எக்கச்சக்கமாக இருக்கும்.
அங்க நிறைய இருக்கும்டா குரங்குங்க.
என்ன பண்ண போகிறோமோ.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து பாக்கெட் வச்சு தட்டி கூட போட்டு வரல, உள்ள செல்போனை வச்சுட்டு போகிறது. அதே அந்த கூரை பிடிச்சிக்கிட்டு கையை வச்சு சும்மா போக முடியல. பார்த்து அது எல்லாம் டம்ளர் போட்டிருப்பாங்க, அறுத்துருச்சு குரங்கு எல்லாத்தையும்.
ம் எத்தனை போயிட்டு இருக்கிறானுங்க?
கனெக்ஷன் கட் பண்ணிட்டு.
ஆனால் கொஞ்ச நேரத்தில் நல்ல வசூல் ஒன்று, கொஞ்ச நேரத்தில் நல்ல வசூல்.
ம் ஆ ஆ
தட்டில் எண்ணிக்கிட்டு இருக்காரு கையை.
அது இந்த இது தெலுங்கு
ஐயோ எல்லாம் பார்க்குறியா நீ?
எண்ணிருந்தாருப்பா, பார்த்தப்பா.
தெலுங்கு ஆளுங்க வர்றாங்கல்ல, தெலுங்குக்காரங்க நிறைய பேர் வருவாங்க.
இன்னைய போட்டா முடிஞ்சிச்சு.
ஏன்னா பக்கத்தில் தான் ஆந்திரா.
ஆ
அதே மாதிரி இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்க, அதனால இவங்களுக்கு நல்ல சீசன் டைம் இப்போலாம்.
ஆ
அது மாதிரி இங்கே அனுமன் ஜெயந்தி கூட நல்ல இதுவாக இருக்கும், கூட்டமாக இருக்கும்.
போயிட்டு
என்னதுடா பாத்ரூமா?
ஆ.
போங்க,
ஜிப்பாவுக்கு சொல்ல வந்து போச்சு. குடு வாழைப்பழத்தை குடு.
பாப்போம்.
அங்கேயே பாத்ரூம் இருந்ததுடா. போட்டோம்.